இருந்தாலும் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா நம்ம மல்லி மேல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாச்சும் வந்து சரி ஓகே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவத்துல இருக்காரு. இன்னும் ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவரு கோவத்திலேயே தான் இருப்பாரு. நம்ம மல்லியை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாரி தான் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பயங்கரமான செயல் நடந்திருக்கு. அதாவது என்ன செயல், ஏது செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட மனச மாத்துறது மட்டும் இல்லாம, கடைசியில விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, "I am sorry மல்லி. நான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது எல்லாத்துக்குமே நான் மன்னிப்பு கேட்டுறேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்ன திட்ட மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா உன் பக்கம் இருக்கிற நியாயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு." அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட சரண்டர் ஆயிடுறாங்க. "டேய் என்னடா நடக்குது இங்க? உண்மையாடா இது?" அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது எந்த மாரி விஷயம், என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம மல்லியோட ஊர்ல மல்லியோட அண்ணனுக்கு, அண்ணிக்கு, அவங்க அண்ணன் அதாவது அவங்க தங்கச்சி, அவங்க தம்பிங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அசிங்கம், என்ன அவமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரஞ்சிதா, அதாவது அந்த போதும் பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த போதும் பொண்ணு இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊருக்கு போயிட்டு என்ன விஷயத்த பத்தி சொன்னாங்க. அதாவது அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாமே எவ்ளோ கேவலமா நெனச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான், நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவப்பட்டது மட்டும் இல்லாம, கடைசியில மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மன்னிப்பு கேட்கறாங்க. உங்க ஊர விட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்க அண்ணன்லாம் தொரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அது எல்லாத்துக்குமா சேர்த்து என்ன மன்னிச்சிரு மல்லி. என்னால தான் இது எல்லாமே நடந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா, உன்ன கான்ட்ராக்ட்டுக்காக கூட்டிட்டு வரல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இது எதுவுமே நடந்திருக்காதுல்ல. எல்லாமே நல்லபடியா நடந்திருக்கும்ல. அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்னடா கொடுமையா இருக்கு. எப்புட்றா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தான் தெரியுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்க விஷயத்த வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நான் வந்து இப்ப என்ன சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அது மட்டும் இல்லாம ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் விஜய். மல்லி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா நேரா அவங்க ஊருக்கு போயிட்டு இந்த மாரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாம என் பையன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, என் அதாவது உங்க உங்க ஊர் பொண்ணு மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வச்சிருக்காங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வந்து சொல்லிட்டு வந்தேன். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து எனக்கு வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்தினால தான் நான் இப்ப எல்லாத்தையுமே உண்மையா சொல்றேன். என்ன மன்னிச்சிரு விஜய் அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது என்ன சித்தி சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? அப்படின்ற மாரி கேட்கும்போது, ஆமா விஜய், நான் செஞ்ச தப்பால வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய தவறு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியாது. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அப்ப ஏதோ ஆணவத்தில, கோவத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நான் அப்படி பண்ணிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மன்னிச்சிரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ மன்னிப்பும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகிட்டயே மன்னிப்பு கேட்கறாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்க பார்க்க இந்த ரஞ்சிதாவுக்கும், ராஜேஸ்வரிக்கும் அப்படியே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வசமா சிக்கிக்கிட்டோம். அதாவது விஜய் மாமா கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பயத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.